Tirupur மாவட்டம் பல்லடம் அருகே பாரத் பெட்ரோலியத்தின் எண்ணெய் குழாய் பதிக்கும் திட்டத்தை சாலையோரமாக கொண்டு செல்ல வேண்டும் என கோரி நான்கு பகுதிகளில் காத்திருப்பு மற்றும் உண்ணாவிரத போராட்டத்தில் விவசாயிகள் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு. பாரத் பெட்ரோலியத்தின் ஐடிபிஎல் எண்ணெய் குழாய் திட்டமானது கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு சுமார் முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் இருகூர் முதல் தேவனக்கொண்டி வரை இரு மாநில அரசின் ஒப்புதலோடு கொண்டு செல்லப்பட்டது. இந்த நிலையில் தற்பொழுது இருகூரில் இருந்து முத்தூர் வரை சுமார் எழுபது கிலோமீட்டர் விவசாய நிலங்களின் வழியே அமைக்கப்பட்டு வருகிறது. அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த சுக்கம்பாளையம், கோடங்கிபாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் இருநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் காத்திருப்பு மற்றும் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இதுகுறித்து விவசாயிகள் கூறுகையில், தற்பொழுது இருகூரில் இருந்து காங்கேயம் முத்தூர் வரை சுமார் எழுபது கிலோமீட்டர் எண்ணெய் குழாய் பதிக்கும் திட்டமானது சாலையின் வழியே கொண்டு செல்ல அரசு ஒப்புதல் அளித்துள்ளதாகவும், இருப்பினும் எண்ணெய் நிறுவனம் விவசாய நிலங்களின் வழியே எண்ணெய் குழாய்களை பதிக்கும் செயல்பட்டு வருவதாகவும், எனவே உடனடியாக அதனை கைவிட்டு சாலை ஓரங்களில் விவசாயிகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தா வண்ணம் குழாய்களை பதிக்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் சுக்கம்பாளையம் பகுதியில் கருப்பு கொடிகளை கட்டி விவசாயிகள் தங்களது எதிர்ப்பினை தெரிவித்து வருகின்றனர்.
வணக்கம். இன்றைக்கு இங்கே கோடாங்கிபாளையம் கிராமத்திலே காத்திருப்பு போராட்டம் தொடங்கி இருக்கிறது. அருகாமையில் இருக்கிற கிராமத்திலே சுக்கம்பாளையத்தில் உண்ணாவிரதம் தொடங்கியிருக்கிறது. இது ஏ எதற்கென்று கேட்டால், பாரத் பெட்ரோலிய நிறுவனம் ஐடிபிஎல் என்கின்ற பெயரிலே இருகூரிலிருந்து தேவனகல்லி வரை பைப் லைன் எடுத்து செல்லுகிறது. அந்த நிறுவனம் தேவனகல்லிலிருந்து முத்தூர் வரை சாலையோரமாக அமைக்கப்படுகிறது. அரசாங்கம் அதைத்தான் சொல்லுகிற, சாலையோரம் அமைக்க சொல்லி. இங்கு இருகூரிலிருந்து முத்தூர் வரை எழுபது கிலோமீட்டர் தூரம் விவசாய நிலங்கள் வழியே அமைக்கப்படுகிறது. அது அமைக்கக்கூடாது, அரசாங்கம் சொல்லுவதைப் போல சாலையோரம் அமைங்கிறது தான் என்று சொல்லுகிறோம். சாலையோரம் அமைக்கும் போது அரசாங்கத்திற்கு ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு லட்ச ரூபாய் கட்ட வேண்டும். ஆனால் விவசாய நிலத்தில் கொண்டு போனால் சும்மா கொண்டு போகலாம். எங்களுடைய பயிர் சேதங்கள், எங்களுடைய விளைநிலங்கள் பாழாகிறது. அந்த விளைநிலத்தை ஒரு சாதாரண கூட்டுறவு வங்கி கூட செல்லுபடியாகாது. அரசுகள் நடத்துகிற வங்கிகளிலே நாம் லோன் வாங்க முடியாது, அந்த நிலத்தை விற்க முடியாது. யாரும் வாங்குவதற்கும் ஆள் இல்லாமல் இருபத்தி ஆறு ஆண்டு காலம் தவித்து கொண்டிருக்கிறோம். அரசாங்கம் சொல்லி இருக்கிறது சாலையோரம் அமைக்க சொல்லி, சாலையோரமாக அமைத்துக் கொள்ளுங்கள் என்பதற்காக தான் இந்த போராட்டம் நடைபெறுகிறது. தற்பொழுது முன்னாடி இருகூரிலிருந்து பைப் லைன் போட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அதை எதிர்ப்பு தெரிவித்து உண்ணாவிரதமும் அதற்குண்டான போராட்டமும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அரசாங்கம் தமிழக முதல்வர் அவர்கள் வாக்குறுதியின் சொன்னதைப்படி சாலையோரம் அமைத்துக் கொள்ள வேண்டும், உங்கள் நிலத்தை கையகப்படுத்த மாட்டோம் என்று தே எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது ஈரோட்டிலே மேற்கு மண்டல மாநாட்டிலே தெரிவித்தபடி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான், இந்த அவங்களுடைய கவனத்துக்கு செல்வதற்காகத்தான் காத்திருப்பு போராட்டங்களும் உண்ணாவிரத போராட்டங்களும் இங்கிருந்து இருகூரிலிருந்து வெள்ளகோயில் இது வெள்ளகோயில் முத்தூர் வரை ஒவ்வொரு கிராமங்களிலும் ஒவ்வொரு கிராமமாக உண்ணாவிரதம் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மாவட்ட நிர்வாகமும் அரசும் இதை சாலையோரம் அமைக்க சொல்ல வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
பல்லடம் பகுதியில் எத்தனை இடத்துல வந்து விவசாயிகள் போராட்டம் பண்ண விவசாயிகள்?
கிட்டத்தட்ட இதில் ஒரு முந்நூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் இந்த நிலத்தின் வழியே பாதிக்கப்பட்டிருக்கிறோம்.
அதனால் அந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளின் சார்பாக அந்தந்த கிராமங்களில் வழியே அந்த எதிர்ப்பை தெரிவிக்கிறது.
எத்தனை இடம்னு சொல்லு.
கிட்டத்தட்ட இப்போ இன்றைக்கு வந்து பல்லடம் பகுதியை உட்பட்ட பகுதிகளில் இரண்டு பக்கம் உண்ணாவிரதம் காத்திருப்பு போராட்டம்.